நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு அரசினுடைய முதலமைச்சர், நல்லாட்சி நாயகன், திராவிட மாடலின் நாயகன் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இதோ மாநாட்டு திடலுக்கு வருகை தந்துவிட்டார்.
தமிழாவா தமிழாளவா, தமிழ் பேணி காத்து தலைமுறைகளை தலைவனாக்கவா. தமிழாளவா தலைவா நீ வா, திசையெங்கும் திராவிடத்தின் ஆட்சியாக்க சூளுரைக்கவா, வென்றிடுவோம் வா. தமிழாவா தமிழாளவா, தமிழ் பேணி காக்க தலைமை தாங்கி வா. தமிழாளவா தலைவா நீ வா, நம் புதுமை பெண்கள் தலை நிமிர வீறு கொண்டு வா,
பெரியாரின் கொள்கை வாரிசுகளையும் மார்க்சின் சித்தாந்த வாரிசுகளையும் காந்தியின் காமராஜரின் வழிவந்த காங்கிரஸ் தலைவர்களையும் ஒரே மேடையில் அமர வைத்திருக்கிறார் அம்பேத்கரின் அரசியல் வாரிசு முனைவர் Thirumavalavan.
வென்றிடுவோம் வா. தமிழரின் உரிமைகளை மீட்டெடுக்கும் அன்பின் தலைவா, தலைமுறை தாங்கி நின்று தமிழை வளர்க்கும் அன்பின் தலைவா, தமிழரின் மனங்களுக்குள் தலைவா, பெரியார் கொள்கை வளர்த்து
இதோ மாநாட்டு மேடையில் திராவிட மாடலின் நாயகன், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இதோ
மதவாத சக்திகளுக்கு இன்று தமிழ்நாட்டில் சிம்ம சொப்பனமாக விளங்கும் ஒரு மாபெரும் ஆளுமை.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்.
சிறுத்தைகளின் மாநாட்டு மேடையில் வந்துவிட்டார். அவரை சிறுத்தைகளின் சார்பாக அன்போடு
2019 தேர்தலில் நாடு முழுவதும் மதவாத கும்பல்கள் கோலோச்சிய போது தமிழ்நாட்டில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை அமைத்து வெற்றி வாகை சூடி இந்தியாவிற்கே எடுத்துக்காட்டாய் திகழ்ந்தவர்.
பலத்த கரவொலி எழுப்பி நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை அன்போடு அழைப்போம். மாண்புமிகு அமைச்சர் KN Nehru அவர்கள், மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள்,
2021 வெற்றிக்கு பிறகு திராவிட மாடலே இனி இந்தியாவின் முன்மாதிரி என்று நிகழ்த்தி காட்டி வருகிறார். பாசிச சக்திகளை முறியடிக்க உருவான கொள்கை கூட்டணியின் முதல் கர்ஜனை முழக்கமான இந்த வெல்லும் சனநாயக மாநாட்டிற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு MK Stalin அவர்களை விடுதலை சிறுத்தைகள் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
மாண்புமிகு அமைச்சர் ஏவா வேலு உள்ளிட்டோரை அன்போடு அழைக்கின்றோம்.
இன்று இந்தியாவினுடைய குடியரசு தினம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நமக்கு வகுத்து தந்தவர் புரட்சியாளர் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள். இன்றைக்கு இந்த மதவாத பாசிச பாஜக நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தை சிதைக்கும் வேலைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முகப்புரையை இந்த மாநாடு இப்பொழுது உரக்க சொல்ல இருக்கிறது. எழுச்சி தமிழர் அதை சொல்லுவார், அனைவரும் அதை திருப்பி சொல்லுவோம்.
மாண்புமிகு முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார். அவர் விரைந்து விடைபெற வேண்டும் என்கிற சூழலில் அடுத்து அவர் உரையாற்ற இருக்கிறார். இந்த மீடியா நிற்கிற இடத்துல நீங்க ஏறி நின்னா எப்படி தம்பி இது? கீழே இறங்குங்க ப்ளீஸ், கீழே இறங்குங்க, தயவுசெய்து இறங்குங்க, இறங்குங்க தம்பி. அந்த டேபிள் மேல் நிற்கிற இறங்குங்க. அனைவரும் ஒரு நிமிடம் எழுந்து நிற்கவும். இன்றைக்கு குடியரசு நாள், தலைவர்கள் உட்பட அனைவரும் எழுந்து நிற்கவும். நாம் ஒரு சில நொடிகள் அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையை உறுதிமொழியாக ஏற்போம். நான் சொல்ல சொல்ல திரும்ப சொல்லுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்திய மக்களாகிய யாம் இறையாண்மையுள்ள, சமதர்மமுள்ள, மதசார்பற்ற ஜனநாயக குடியரசை கொண்ட இந்தியாவை கட்டமைத்திடவும் அதன் குடிமக்கள் யாவருக்கும் சமூக, பொருளாதார, அரசியல் நீதி, சிந்தனை, வெளிப்பாடு, பற்றுறுதி, நம்பிக்கை, வழிபாடு ஆகியவற்றின் சுதந்திரம், தகுதிப்படுத்துதல், வாய்ப்பளித்தல் மற்றும் அவற்றை குடிமக்களிடையே மேம்படுத்துதல் ஆகியவற்றுக்கான சமத்துவம், தனிநபரின் மாண்பு, தேசத்தின் ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாடு ஆகியவற்றுக்கு உறுதியளிக்கும் சகோதரத்துவம் யாவற்றையும் பாதுகாத்திட, அதற்கு india கூட்டணியை ஆட்சியில் அமர்த்திட இந்த குடியரசு நாளில் மனப்பூர்வமாக உறுதியேற்கிறோம்.